John Allen Chau 2016ஆம் ஆண்டு உலகை உலுக்கிய ஒரு பெயர். யார் இந்த நபர்? யார் இந்த இளைஞன்? அமெரிக்க தேசத்தில் உள்ள அல்பாமா மாகாணத்தில் பிறந்த ஒரு மனிதன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்ட ஒரு இளைஞன். இந்திய தேசத்திலே உள்ள அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உள்ள சென்டினல் தீவிலே இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் இன்னும் சென்றடையவில்லை என்ற ஒரு தகவல் அந்த மனிதனுக்கு கிடைத்தது. யார் இந்த சென்டினல் தீவு மக்கள்? இந்த சென்டினல் தீவு மக்கள் இந்திய தேசத்தின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தாலும் அவர்களை குறித்த எந்த ஒரு அடிப்படை தகவலும் இந்திய அரசாங்கத்திடம் கிடையாது. அவர்களை பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாக அந்த பகுதியை இந்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறபடியினால் யாரும் அங்கே செல்வதற்கு அனுமதி அளிக்கவில்லை. இதை எல்லாவற்றையும் அறிந்தாலும் எப்படியும் அவர்களும் பரலோகத்தின் ராஜ்யவாசிகளாய் மாற வேண்டும் என்கிற ஆதங்கம் ஜான் ஆலன் கஹுனுடைய இருதயத்தில் தோன்றினபடியினால் அமெரிக்க தேசத்திலிருந்து இந்திய தேசத்திற்கு அவர் கடந்து வந்தார். 2016ஆம் ஆண்டு கடந்து வந்த அவர் அந்த மக்களுக்கு சுவிசேஷம் சொல்வதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டார். மேற்கொண்டதின் விளைவாக அந்த மக்களுக்கு சுவிசேஷம் கொண்டு செல்வதற்காக அவர் முதல் முறை முயற்சித்த போது அவர் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டார். ஆனாலும் தேவனுடைய கிருபையினால் அவர் காப்பாற்றப்பட்டார். அந்த இரவிலே அவர் தன் தங்கியிருக்கிற இடத்திற்கு வந்து தன் தாய்க்கு ஒரு கடிதம் எழுதினார். என்ன கடிதம் தெரியுமா? நாளை மறுபடியும் நான் அந்த மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்வதற்காக கடந்து செல்ல போகிறேன். ஒருவேளை நான் கொல்லப்படலாம், ஆனாலும் கொல்லப்பட்டால் என்னை தேடி வராதீர்கள். மாறாக ஒரு நாள் சென்டினல் தீவு மக்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மகிமையான சிங்காசனம் முன்பாக அவர்கள் துதிப்பதை என்னுடைய மனக்கண்கள் காண்கிறது என்று சொல்லி அவர் கடிதத்தை எழுதிவிட்டு மறுநாள் முயற்சி மேற்கொண்டார். அப்படியே சென்று ஜனங்களை சந்தித்தார். பெரிய வரவேற்பு கிடைக்கவில்லை. மாறாக கொல்லப்பட்டார். அந்த மண்ணிலே கோதுமை மணியாக விழுந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ பிள்ளைகளை, இந்திய தேசத்தில் பிறந்திருக்கிற நமக்கு எத்தகைய ஆதங்கம், எத்தகைய கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற பாரம் நமக்குள் தோன்றுகிறது என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்திராத எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கிற இந்த தேசத்திலே அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்வது நமக்கும் நம்மையில் விழுந்த கடமையா இருக்கிறது என்பதை ஒரு நாளும் மறந்து போய்விட வேண்டாம். ஜான் ஆலன் கஹுக்கு அந்த பாரம் ஏற்படுமானால் நமக்கும் அந்த பாரம் ஏற்பட்டு இந்தியா தேசத்தில் உள்ள ஜனங்கள் இயேசு கிறிஸ்து அளிக்கக்கூடிய அந்த இலவசமான ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கும் அது கிடைத்திட வேண்டும் என்கிற அந்த ஆதங்கம், அந்த ஆவல் நமக்குள் ஏற்படுமானால் இந்தியா இயேசுவை அறியும். கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.